உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்து உறவுகளுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்முடைய best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற தீர்த்தகிரி மலைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த மலையோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே மூன்றாவது உயரமான முருகன் சிலை இதுதாங்க. இந்த சிலை பற்றின விவரங்கள், அற்புதமான தகவல்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையை பற்றின சிறப்புகள், வரலாறு, இதெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிறேன். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய best of Tamilnadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் பல்வேறு வகையான இடங்களுக்கு போய் விளாக் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்ம நம்மளுடைய best of Tamilnadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற நேஷ்னல் ஹைவே வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் வேலூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க இந்த தீர்த்தகிரி மலைக்கோவில். இந்த தீர்த்தகிரி மலைக்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா புதுவசூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தாங்க இருக்குது. இதுதான் நுழைவாயில். நம்ம ஹைவேலேருந்து இடதுபுறத்தில் போகும்போது இந்த நுழைவாயிலை கடந்து நம்ம போக போகிறோங்க. உறவுகளை நீங்கள் இந்த வேலூர் தீர்த்தகிரி முருகர் கோவிலுக்கு வரணும்னா வேலூர் பேருந்து நிலையத்திலேருந்து புதுவசூர் அப்படின்ற இந்த மலை அடிவாரத்தில் பஸ் ஸ்டாப்பிங் இருக்குங்க. அங்கே இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நீங்கள் இந்த மலையேற்றம் நடைபாதையாக வரணும்னா ஒரு ஐநூறு மீட்டர் தாங்க, அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் நீங்கள் நடந்து வரணும்னாலும் வரலாங்க. இல்லை அங்கேருந்து ஆட்டோ வசதி இருக்குங்க. மலைக்கு மேலே உங்களை கொண்டு போய் விடுவாங்கங்க. நீங்கள் இந்த மலையேற்றம் ஏறணும்னா மலைக்கு மேலே நீங்கள் உங்களுடைய ஓன் வெஹிக்கிளும் போகலாங்க. கார், பைக், வேன் இப்படி எதில் வேணாலும் வரலாங்க. இது வழியாக போனீங்கன்னா நீங்கள் மலையேற்றம் ஏறலாங்க. இப்படி வலது புறத்தில் நடந்து போகலாம். இடது புறத்தில் வந்து ஓன் வெஹிக்கிளில் போகலாங்க. இப்போ நம்ம பைக்கில் தான் வந்தோம். இங்கே கோ மலை அடிவாரத்தில் வந்துட்டுனா ஒரு குளம் இருக்குது. குளக்கரையில் நம்ம பைக்கை வந்து பார்க் பண்ணிவிட்டு மலையேற்றத்து அடிவாரத்தில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு சன்னதி இருக்குங்க. முழுமுதற் கடவுள் விநாயகரை வணங்கிட்டு நம்ம மலையேற்றம் துவங்கி இருக்குங்க. துவங்கும் போது நான் சொன்னேங்க, பைக் பார்க் பண்ணி இந்த பக்கத்தில் ஒரு குளம் இருக்குன்னு. அந்த குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரங்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுக்கிட்டு இருக்குது. நீச்சல்லாம் அடிச்சுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக அமக்கலம் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்கங்க. அப்படி பார்க்கும்போது நான் உங்களுக்கு அந்த காட்சிகள்லாம் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். குரங்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக குளிச்சுக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அந்த காட்சிகளை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நம்ம இப்போ இந்த மலையேற்றம் துவங்க இருக்கோங்க.
அவரோட இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த குளக்கரையை கடந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா வலதுபுறத்தில் மலையேற்றம் துவக்கத்திலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே முருகருடைய கால் தடம் இருக்குங்க. அதுக்கு நீங்கள் படிக்கட்டு போகும்போது அங்கேருந்து ஒரு சிறிய பாதையில் படிக்கட்டு போகும். அது வழியாக ஏறி வரும்போது இந்த காட்சிகளை பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய கால் தடம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. முருகர் வள்ளியை வந்து பார்த்திங்கன்னா மனம் பிடிக்க வள்ளிமலைக்கு போகும்போது அப்படி போகும்போது இந்த வழியாக தான் போனதாகவும் இங்கே ஓய்வு பெற்றதாகவும் ஒரு வரலாறு செய்தி சொல்கிறாங்கங்க. அப்படி தான் இந்த முருகரோட கால் தடம் இங்கே வந்ததாக இந்த கோவிலுடைய வரலாறு சொல்லுது. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இப்போ அந்த மலையேற்றம் ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த கோவிலுடைய படிக்கட்டுகள் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா மலையேற்றம் இரநூத்தி இருபத்தி ரெண்டு படிக்கட்டுகள் தாங்க. ரொம்ப சுலபமாகவே இருக்கும். ஆனால் கொஞ்சம் நெட்டாக இருக்குங்க. பெரியவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே அமர்ந்து தான் போகிறாங்க, மூச்சு வாங்குது. இருந்தாலும் சிறிய மலையேற்றம் தான். கொஞ்சம் நீங்கள் ஒன்றுலேருந்து ரெண்டு வாட்டி பிரேக் எடுத்து போனால் ஈஸியாகவே இருக்குங்க. அப்படி ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறத்துலையும் சரி வலதுபுறத்துலையும் சரி மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நேச்சுரலாக இயற்கையாக வந்து பார்த்திங்கன்னா காட்சி அளிக்குது. ரொம்ப தூய்மையான காற்று குளு குளுன்னு வீசிக்கிட்டே இருக்குங்க. நாங்கள் போனது மதிய டைமில் தான் இருந்தாலும் காற்றோட்டம் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு வந்து சுலபமாக தாங்க இருந்துச்சு இந்த மலையேற்றம். பாருங்கள், வியூ பாயிண்ட்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஏறின களைப்பே தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட மலையேற்றமே ஏறி முடிச்சிட்டோங்க. ஆமாங்க, இரநூத்தி இருபத்தி ரெண்டு படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெற்றிகரமாக ஏறி முடிச்சிட்டோம். இப்போ ஏறி வந்தவொடனே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இடதுபுறத்தில் லாங்கில் தெரியுது பாருங்கள் உயரமான முருகன் சிலை. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போய் தரிசனம் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த தீர்த்தகிரி முருகன் கோவிலுடைய மூலவர் வந்து பார்த்திங்கன்னா சன்னதி இருக்குது இங்கே. அவரை போய் நம்ம ஃபஸ்ட்டு வணங்கிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உயரமான முருகரை போய் வணங்கலாங்க. இப்போ நான் சொன்ன அந்த கோவில் இது தாங்க. இதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா மூலவர் இருக்காருங்க. தீர்த்தகிரி முருகர் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானையோட காட்சி அளிக்கிறாருங்க. வடிவேல் சுப்பிரமணிய சுவாமி. கொடிமரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கொடிமரம் கடந்து வந்து நம்ம இப்போ கோவிலுக்குள்ளே நுழைய போகிறோங்க. கோவிலுக்குள்ளே வீடியோலாம் எடுக்கக்கூடாது. அதனால நான் கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்காமல் இப்போ நம்ம சாமியை பார்த்துட்டு வந்துட்டோங்க. கோவிலுக்குள்ளே போகும்போது நம்ம வீடியோ எடுக்கலை, ஆனால் சாமியை பார்த்துட்டு வந்தாச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கார் முருகர். இந்த கோவிலோடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகருக்கு இணையாக வந்து பார்த்திங்கன்னா வள்ளியோடைய சிற்பமும் இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வள்ளி மலைக்கு போகும்போது வள்ளியை திருமணம் செய்ய இந்த மலைக்கு இவர் இந்த மலை வழியாக தான் போனதாகவும் இங்கே ஓய்வு பெற்றது போனதாகவும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இங்கே இந்த கோவிலோடைய மூலவரில் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு இணையாக வந்து பார்த்திங்கன்னா வள்ளிக்கு சிலை அமைச்சிருக்காங்கங்க. தெய்வான சிலையும் பக்கத்திலே இருக்குங்க. வள்ளி தெய்வானோட சமேத காட்சி தர்றாரு முருகப்பெருமான். இங்கே பாருங்கள், நீங்கள் உங்களுடைய ஓன் வெஹிக்கிளில் வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இது வரைக்கும் கொண்டு வரலாங்க. இந்த மூலவர் கோவிலுக்கு எதிர்க்க வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஃபெசிலிட்டேஷன் இருக்குது. ஆட்டோ, பைக், வேன், கார் எதில் வேணாலும் நீங்கள் வரலாங்க. அதுக்கு தனி சார்ஜ் பண்ணுறாங்கங்க. இப்போ நம்ம உயரமான அந்த முருகர் சிலையை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கிங் ஃபெசிலிட்டேஷன் மட்டும் இல்லைங்க, இங்கே கழிப்பறை வசதிகளும் இருக்குது. இந்த கோவிலோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா டெவலப் ஆகிக்கிட்டே இருக்குங்க. அடுத்தடுத்து டெவலப் ஆகிக்கிட்டே இருக்குது. அதனால் எல்லா வசதிகளும் இருக்குங்க. இந்த தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரமான முருகர் சிலையை பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கட்டணம் வசூல் பண்ணுறாங்கங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு பத்து ரூபா வசூலிக்கிறாங்கங்க. நாங்கள் ரெண்டு பேர் வந்ததால் வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா கொடுத்து நம்ம டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போய்கிட்டு இருக்கோங்க.
இந்த கோவிலுடைய டைமிங்லாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுபடி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா க்ளோசிங் டைமில் நீங்கள் வந்து ஏமாறாதீங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணி நீங்கள் அந்த டைமுக்கு ஏற்ற போல் வாங்க. இப்போ நம்ம டோக்கன் வாங்கியாச்சுங்க. நாங்கள் ரெண்டு பேர் வந்து இருந்தோம். ஒரு ஆளுக்கு பத்து ரூபான்ற விதத்தில் நாங்கள் ரெண்டு பேர் இருபது ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கியாச்சு. ஒரு ஆளுக்கு பத்து ரூபா வசூலிக்கிறாங்க. நம்ம டோக்கன் வாங்கிட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். முருகருக்கு பின்புறத்துலேருந்து போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இங்கேருந்து முருகரோட சிலை எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்கள். அற்புதமாக காட்சி அளிக்கிறாரு. வியூ பாயிண்ட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் ரைட் ஹேண்ட் சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது, நேச்சுரலாக இருக்குங்க. இந்த மலைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா புற்கள்லாம் பச்சை பசுமையாக வளர்ந்து மரங்கள்லாம் இருக்குது. அந்த காட்சிகள்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு மத்தியில் நம்மளுடைய இந்த முருகர் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரத்தில் கம்பீரமாக காட்சி அளிக்கிறாரு, அழகாக காட்சி அளிக்கிறாருங்க. அவரை நம்ம இப்போ கிட்ட பார்க்க போய்கிட்டு இருக்கோம். ஒருவேளை நீங்கள் இந்த தீர்த்தகிரி முருகர் கோவிலுக்கு வரணும்னா வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற வேலூர் பேருந்து நிலையத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. புதுவசூர் வழியாக வரணும்னு நான் இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன். அப்படி புதுவசூரில் வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ வழியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகரை பார்க்க வரலாங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காமிச்ச இந்த மூலவர் சன்னதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன சாமிகளுக்கு சிலை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு, சீனிவாச பெருமாள், லட்சுமி, துர்கை, சரஸ்வதி, அன்னபூரணி, காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, தட்சிணாமூர்த்தி, சூரியன், சந்திரன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செல்வ விநாயகர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் இவங்களுக்கெல்லாம் இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களுக்கு சன்னதி இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபா, அது மட்டும் இல்லாமல் பாம்பன் சாமிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிற்பங்கள்லாம் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கோவிலுடைய மூலவர் சன்னதிக்குள்ளே சுற்றி நம்ம வழிபடலாங்க. இந்த கோவிலுடைய இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த உயரமான முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போ கும்பாபிஷேகம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தாங்க. சமீப காலத்தில் தான் நம்ம இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆமாங்க, உலகத்திலே மூன்றாவது உயரமான முருகர் சிலை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. முதலாவது சிலை வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் இருந்துச்சு. சேலம் வந்து இப்போ முதல் லிஸ்ட்டில் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மலேசியா முருகர் தான் முதலிடமாக இருந்துச்சு. இப்போ வந்து சேலம் முதலிடமும் மலேசியா முருகர் இரண்டாம் இடமும், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தீர்த்தகிரி முருகன் சிலை வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது இடமும் பிடிச்சிருக்குங்க. இந்த மூன்றுத்துக்கும் இருக்கிற ஒத்துமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று சிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நபர் தான் வடிவமைச்சிருக்காருங்க. அவங்க அது வந்து பார்த்திங்கன்னா தனி சிறப்பாக இருக்குங்க. இன்னும் பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் இதை போல் தமிழ்நாட்டில் அங்கங்கே சிலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா தகவல் வருதுங்க. அது என்னென்னன்றதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காத்திருந்து தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கிற இந்த முருகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமான் உலகத்திலே மூன்றாவது உயரமான சிலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேலூர் மாவட்டத்தில் தீர்த்தகிரி மலைக்கு மேலே அருள் பாலிச்சுட்டு வர்றாரு. அந்த காட்சிகளை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உறவுகளை இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தகிரி முருகர் கோவிலுக்கு இந்த இடத்துக்கு முருகர் எப்படி வந்தாருன்ற வரலாறு நம்ம இடி இந்த வீடியோவில் இடையில சொல்லியிருப்பாங்க. ஆமாங்க, இதே மாவட்டத்தில் இருக்கிற வள்ளிமலை அப்படின்ற இடத்துக்கு முருகர் வ- வள்ளியை மணம் முடிக்க வந்ததாகவும் அப்படி வரும்போது இந்த இடத்துல ஓய்வு பெற்றதாகவும் வரலாறு சொல்லுதுங்க. அந்த வள்ளிமலை கோவிலை பற்றின வரலாறும் நம்மளுடைய இந்த best of Tamilnadu YouTube சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தீர்த்தகிரி முருகர் கோவிலுக்கு படிக்கட்டு வழியாக மலையேற்றம் ஏறி வந்து முருகரை தரிசனம் பண்ணாங்க. தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரமான முருகர் சிலை, பிரம்மாண்டமான அழகான முருகர் சிலையை தரிசனம் பண்ணாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்களோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. நம்மளோட இந்த best of Tamilnadu யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இருக்கிற சிறப்புமிக்க காடுகள், மலைகள், அருவிகள், கோவில்கள் இது போல் முக்கியமான இடங்கள்லாம் விளாக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளோட best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் எந்த ஊரில் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சிறப்புமிக்க இடம் எதுனா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே போய் நான் கண்டிப்பாக விளாக் பண்ணுவேங்க. இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்திரன்.